Welcome Tamil stocks friends. September இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வீடியோவில் இப்போதைக்கு கன்சிடர் பண்ணுற வாய்ப்புள்ள முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். இது எல்லாமே ஸ்விங் ட்ரேடிங்க்கு மட்டும்தான், லாங் லாங் டேர்முக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே கன்சிடர் பண்ணுறவங்க மறுபடியும் கன்சிடர் பண்ணி ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. புதுசாக வாங்குறவங்களும் பரிசீலனை பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க. எல்லாமே நல்ல நிறுவனங்களாக இருக்குது. பதினஞ்சு சதவீதத்துலேருந்து இருபது சதவீதம் வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுக்கலாம். முதல்ல வந்து கல்யாண் ஜுவல்லரி. கல்யாண் ஜுவல்லரி வந்து நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா க்ளோசிங் ரேட்டு. பிஇ ரேஷியோ அறுபது, செக்டார் பி அறுபத்தி எட்டு, புக் வேல்யூ ப நாற்பத்தி ரெண்டு, பத்து டைம் அதிகமாக இருக்குது. கன்சிடர் பண்ணுற விலையில தான் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுக்கலாம். ஒரு மூணு மாதத்தில் ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா இறங்கியிருக்கு. அப்புறம் ரெண்டாவது பார்க்க வேண்டியது இன்ஃபோசிஸு. க்ளோசிங் ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு, பிஇ ரேஷியோ இருபத்தி ரெண்டு, செக்டார் பி இருபத்தி ஏழு, புக் வேல்யூ இரநூத்தி முப்பது, ஆறு டைம் அதிகமாக இருக்குது. இப்போயும் கொஞ்சம் சீப்பான வேல்யூவில் தான் இருக்குது கம்பெனி. நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, ரெண்டு புள்ளி தொண்ணூறு சதவீதம். கன்சிடர் பண்ணுற வேலையில் தான் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கலாம். சன் டிவி க்ளோசிங் வந்து ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, பிஇ ரேஷியோ பன்னெண்டு, செக்டார் பிஇ பதினெட்டு, புக் வேல்யூ இரநூத்தி எண்பத்தாறு, ஒன்று புள்ளி எண்பத்தாறு டைம் அதிகமாக இருக்குது. ரெண்டு புள்ளி எண்பது சதவீதம் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து இப்போ கன்சிடர் பண்ணுற வழியில் தான் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கலாம். B L S international closing முந்நூற்றி நாற்பத்தி மூணு, பிஇ ரேஷியோ இருபத்தி அஞ்சு, செக்டார் பிஇ அறநூற்றி அறுபத்தி ஏழு. இது ஒரு மோனோபோலி ஸ்டாக்கு. புக் வேல்யூ வந்து முப்பது முப்பத்தி நாலு ரூபா, பத்து டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்ட்லாம் ரொம்ப குறவாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் இது வந்து ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வேல்யூ நல்லா குறைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் நீங்கள் யோசித்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஐசிஐசிஐ பேங்க் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா க்ளோசிங்கு, பிஇ ரேஷியோ பதினெட்டு, செக்டார் பிஇ பத்தொம்போது, புக் வேல்யூ நானூற்றி முப்பத்தாறு, மூணு புள்ளி பதினாறு டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்ட் கொஞ்சமாக கொடுக்குறாங்க. ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள கம்பெனி, கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸ்விங் ட்ரேடிங்க்கும் வச்சுக்கலாம், லாங் டேர்முக்கும் வச்சுக்கலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். ஹெச்டிஎஃப்சி பேங்க் க்ளோசிங் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, பிஇ ரேஷியோ இருபது, செக்டார் பிஇ பத்தொம்போது, புக் வேல்யூ முந்நூற்றி முப்பத்தி ஏழு, ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு டைம் அதிகமாக இருக்குது. ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இதுவும் கன்சிடர் பண்ணுற விலையில தான் இருக்குது. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். லாங் டேர்முக்கும் வச்சுக்கலாம். ஸ்விங் ட்ரேடிங்க்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் வந்து விப்ரோ க்ளோசிங் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, பிஇ ரேஷியோ பதினெட்டு, செக்டார் பிஇ இருபத் இருபத்தி ஏழு, புக் புக்கு வந்து எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு ரூபா, மூணு டைம் அதிகமாக இருக்குது. ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதம் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இரநூத்தி நாற்பதுக்கு கீழே போனால் கன்சிடர் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் இறங்கணும். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். ஐடிசி க்ளோசிங் ப்ரைஸ் நானூறு, பிஇ ரேஷியோ பதினாலு, செக்டார் பியும் பதினாலு, புக்கு வந்து அறுபது ரூபா, ஆறு டைம் அதிகமாக இருக்குது. மூணு புள்ளி அறுபது சதவீதம் எக்ஸலண்ட் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. கன்சிடர் பண்ணுற விலையில தான் இருக்குது. இன்னும் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். இதை நம்ம லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். ஷார்ட் டேர்முக்கும் ஸ்விங் ட்ரேடிங்க்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்ல சீப்பான ப்ரைஸில் இருக்குது. இன்னும் இறங்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். நீங்களும் சொந்தமாக யோசிச்சு நல்ல முடிவாயிடுங்க. இது எல்லாமே இப்போ சீப்பான வேல்யூவில் இருக்குது.
அடிக்கடி இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது, பயன்படுத்திக்கங்க. கோவந்தன்கிற ஐடியிலேருந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, அல்கலைன் அமைன் பற்றி சொல்லுங்கன்னு. முழுமையான விவரம் பார்க்கலாம். அல்கலைன் அமைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு முன்னணி இந்திய கெமிக்கல் நிறுவனமாக இருக்காங்க. அலிபேட்டிக் அமீன்கள், சிறப்பு அமீன்கள் ஆகியவற்றின் வழித்தோன்றலாக இருக்கிறாங்க. அமீன்கள் என்றால் என்னன்னு பார்ப்போம். அமீன்கிறது வந்து ஆங்கிலத்தில் அமோனியாவிலிருந்து பெறப்பட்ட ஒரு ஆர்கானிக் சேர்மத்தை குறிக்குது. அது அது அங்கே வந்து ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஹைட்ரஜன் அணுக்களை வந்து கரிம குழுக்களால் மாற்றப்படுகின்றன. பின்னர் அவை மூன்று பிணைப்புகளை உருவாக்குது மற்றும் புரதங்களுக்கான கட்டுமான தொகுதிகளாகவும் செயல்படுது. பல்வேறு உயிரியல் மற்றும் வேதியியல் செயல்முறைகளில் முக்கியமான பங்கு வகிக்குது இந்த அமீன்கள். இவை பொதுவாக மனச்சோர்வு எதிர்ப்பு நோய் மருந்துகள், வலி நிவாரணிகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள், வெடிப்பொருட்கள் மற்றும் நைலான் போன்ற ஜவுளிகள் தயாரிப்பதற்கும் பயன்படுத்தப்படுது. அப்புறம் உணவு மற்றும் வாசனை திரவியங்களில் வந்து சுவைகள் மற்றும் நறுமண நறுமணங்களை மாற்றி அமைக்கிறதுக்கும் இது பயன்பட்டு வருது. இயற்கை எரிவாயுவிலிருந்து ஹைட்ரஜன் சல்ஃபைடு போன்ற அசுத்தங்களை நீக்கி வாயுக்களை சுத்திகரிக்கவும் இது பயன்படுது. பல்வேறு ப வகைப்பட்ட தொழில்களுக்கு இந்த அமீன்கள் பயன்படுது. அல்கைல் அமைனோட ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூத்தி இருபத்தெட்டு கோடியாக இருந்திருக்கு. இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு கோடியாக நல்லா விழுந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படு மோசமாக விழுந்திருக்கு. ஆண்டுக்கு ஆண்டு பார்க்கும்போது முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் விழுந்திருக்கு நிகர லாபம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தாறு கோடியாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பத்தெட்டு கோடியில் விழுந்தது நூற்றி எண்பத்தாறு கோடியாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நிகர லாபம் காலாண்டுக்கு பார்ப்போம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் காலாண்டில் கடைசி டிசம்பர் காலாண்டில் நாற்பத்தி மூணு கோடி. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் நாற்பத்தாறு கோடியாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்புறம் இப்போ ஜூன் காலாண்டில் நாற்பத்தொம்போது கோடியாக அதிகரிச்சிருக்கு. நாற்பத்தி மூணு கோடி, நாற்பத்தாறு கோடி, நாற்பத்தொம்போது கோடி அப்படி படிப்படியாக அதிகரிச்சிருக்கு. மூணு மூணு கோடி. அப்புறம் வந்து நல்ல இன் கொஞ்சம் காலாண்டுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வந்திருக்கு. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிகர லாபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூத்தி இருபத்தெட்டு கோடியிலேருந்து இருபத்தி நாலில் நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஆண்டுக்காண்டு விழுந்துச்சு பார்த்தீங்களா. இதுதான் பெரிய ஒரு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் விழுந்திருக்கு. இதனால தான் பங்கு விலை என்ன பண்ணியிருக்கு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு அந்த டிசம்பர் குவார்ட்டரில் ரிசல்ட் வர்றப்ப இருந்த விலை அப்படியே பங்கு முப்பத்தஞ்சு சதவீதம் விழுகவும் நல்லா இறங்கி வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கு, மார்ச்சில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே படிப்படியாக ஏறி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சு. ஏன்டா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு போயிடுச்சு. ஏன்னா ஜூனில் வந்து ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா இருந்ததுனால ஏறி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிடுச்சு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வர்த்தகமாயிட்டிருக்கு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்தவரை ப்ரமோட்டர் வந்து எழுபத்தி ரெண்டு சதவீதம் வச்சுருக்கிறாங்க.
ஃபாரினர் வந்து மூணு புள்ளி இருபத்தாறு சதவீதம் வச்சுருக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டு ஒன்று புள்ளி முப்பத்தோரு சதவீதம், பப்ளிக்கிட்ட வந்து இருபத்தி மூணு சதவீதம் இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா எஃப்ஐஐ வந்து ஹோல்டிங் அதிகரிச்சுட்டு தான் போகிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டு அதிகரிச்சுட்டு போகிறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. பப்ளிக் ஆனால் குறைச்சிக்கிட்டே தான் போகிறாங்க. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதிமூணு புள்ளி ஐம்பத்தொம்போது சதவீதமாக இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த பத்து புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமாக குறைஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கம்ப்ளீட்டாக அடி வாங்கியிருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்ன பண்ணியிருக்கு, மறுபடியும் நல்லா இன்க்ரீஸ் ஆகி பதினொன்று புள்ளி எண்பத்தி நாலு ஆயிடுச்சு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பத்துக்கு மேலே இருந்தாலே நல்லா ஹெல்த்தி தான். ஆனால் இது பரவாயில்ல. ஆனால் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறைஞ்சிருக்கு. இது பதிமூணில் இருந்தது பத்துக்கு போனது நல்லா ஒரு குறைஞ்சிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு ரூபா, லோ ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபா, க்ளோசிங் ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ ஐம்பத்தி நாலு இருக்குது. ஆனால் செக்டார் பிஇ பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு, சா ஸ்டாக் பிஇ வந்து ஐம்பத்தி நாலில் இருக்குது. ஓவர் வேல்யூவாக தான் இப்போயும் இருக்குது. புக்கு வேல்யூ வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு, ஏழு டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்ட் கொஞ்சமாக கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாருங்கள், முந்நூறுரூவாயிலிருந்து இந்த பங்கு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவாயிலிருந்து இந்த பங்கு ரெண்டே வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு. மல்டி பேக்கர் லாபம் பன்னெண்டு மடங்கு அதிகமாகிருக்கு. அதுதான் உச்சம். அப்போ இருந்து இறங்க தொடங்கினது தான் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி பெரிய எந்த ஏற்றமும் இல்லை, கொஞ்சம் ஏறும் அப்புறம் மறுபடியும் இறங்கும். இப்படி இறங்கி ஐம்பது சதவீதம் இறங்கி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இப்போ வர்த்தகமாயிட்டிருக்கு. இவ்வளோ பெரிய இறக்கத்துக்கு என்ன காரணம்னா, கோவிட்டுக்கு முன்னாடி கோவிட்டு சமயத்தில் வந்து பேக்கேஜிங் துறையில் அதிக டிமாண்ட் ஆயிடுச்சு. பேக்கேஜிங் தான் எல்லா இதுவுமே பேக்கேஜிங்கில் தான் இருந்துச்சு. அதனால் இவங்களுக்கு பேக்கேஜிங் சம்மந்தப்பட்டதில் அதிகமான இவங்களுக்கு இவங்க வெளியிட்டிருக்காங்க. இவங்களோட பொருட்கள் வந்து அதிகமாக விற்பனை ஆகிருக்கு இவங்களோட கெமிக்கலு. அப்புறம் இந்த பேக்கேஜிங் துறையை பொறுத்தவரையில் அந்த கோவிட்டுக்கு அப்புறம் நல்லா குறைஞ்சிருச்சு பாருங்கள். அதனால் இதோட வியாபாரங்கள் நல்லா குறைய ஆரம்பிச்சிருச்சு இவங்களுக்கு. அந்த பேக்கேஜிங் துறையில் நல்ல உச்சத்தில் இருந்துச்சு கோவிட் நேரத்தில். அதனால் இந்த பங்கு நாலாயிரரூவா வரைக்கும் போனது. திரும்ப வந்து நல்லா விற்பனை கொ கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு, டிமாண்டு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைனாலேருந்து ரசாயன உற்பத்தியாளர்கள் வந்து ரொம்ப கம்மியான விலையில் ரசாயனங்களை உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்தியாவை தான் முக்கிய சந்தையாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா உலகத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால அந்த சந்தையை அவங்க ரொம்ப அதிகமாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுவெல்லாம் ஒரு காரணம். அப்புறம் வந்து ரா மெட்டீரியல் விலை காஸ்ட் அதிகமாகிடுச்சு, அதிகமான போட்டிங்க, மந்தமான விற்பனை, இதனாலலாம் அப்படியே பங்கு வந்து இறங்கிட்டு வருது. அப்புறம் வந்து இருபத்தி நாலில் லாப வளர்ச்சி குறைஞ்சதுனால முதலீட்டாளர்கள் நம்பிக்கை குறைஞ்சிருச்சு.
ரெண்டாயிரத்தி
அதனால் விக் விற்பனை செய்ய தொடங்கிட்டாங்க. இது இற இறங்கி இப்போ இவ்வளவு இறங்கி இது ஓவர் வேல்யூவாக தான் இருக்குது. நிறுவனத்தில் வந்து கடனே இல்லைங்க, ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல், இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டாக சொல்லலாம். கடனே இல்லாத நிறுவனம் தான். ஆனால் எதிர்காலத்தில் வந்து இது நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா டிமாண்டு, அதாவது டிமாண்ட் ஆயிடுச்சுன்னா இந்த கெமிக்கல்களுக்கெல்லாம் இது நல்ல விலை ஏறிடும். புதிதாக கன்சிடர் பண்ணுறவங்க வந்து இப்போயும் ஓவர் வேல்யூவாக தான் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆயிரத்தி அறநூறுக்கு ஆயிரத்தி எழுநூறுக்கு கீழே போனால் கன்சிடர் பண்ண தொடங்குங்க.
அதே மாதிரி நவம்பரில் வந்து காலாண்டு முடிவு வருது. அந்த முடிவை பார்த்துக்குருவோம். அந்த முடிவு சரியில்லைன்னா லாபம் குறைஞ்சிச்சின்னா ஆயிரத்தி எழுநூறுக்கு கீழே போயிடும். அப்படி லாபம் அதிகரிச்சிச்சின்னா ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், புதுசாக கன்சிடர் பண்ணுறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஆயிரத்தி எழுநூறுக்கு கீழே போனால் கன்சிடர் பண்ணுங்கள். கன்சிடர் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ண தொடங்குங்க. அதிக பணத்தை ஒரே பங்கில் போய் முதலீடு பண்ணாதீங்க. அப்புறம் வந்து இந்த அதிக விலை கொடுத்து வாங்கினவங்க ஆயிரத்தி எண்ணூறுக்கு கீழே போனால் நீங்களும் ஆவரேஜ் பண்ணுங்கள். பணம் இருந்தால் பணம் இருந்தால் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் ப்ரைஸ் வந்து குறை குறையும். ஏன்னா நாலாயிரத்துலேருந்து இறங்கியிருக்கு, நிறையா பேர் உள்ளே சிக்கியிருப்பாங்க. அதனால் வந்து ஆயிரத்தி எண்ணூறுக்கு கீழே போனால் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. திரும்ப வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு ஐநூறுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போகிறப்ப வெளியில் வந்துருங்க. அதுக்கப்புறம் விலை குறையிறப்ப வாங்கிக்கலாம். இதுதான் வந்து வச்சுருக்கவங்களுக்கு வச்சுருக்கவங்களுக்கு ஆவரேஜ் பண்ணுறது தான் இப்போதைக்கு சிறந்ததாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நல்லா இறங்கிருச்சு, இனிமேல் ரொம்ப இறங்கலாம் வாய்ப்பு கம்மி தான். ரெண்டு ஆயிரத்தி எழுநூறு அறநூறு வரைக்கும் அதிகபட்சமாக போனால் போகும். அப்போ நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஓவர் வேல்யூடாக இருக்க ஸ்டாக்கை வாங்குறதை பற்றி ஒரு சின்ன விஷயம். இதை மாதிரி ஸ்டாக்கில் வந்து மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரத்தி எண்ணூறு இப்படி வாங்கினவங்களாம் இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், எப்பயுமே ஓவர் வேல்யூ ஸ்டாக்கை போய் வாங்காதீங்க. அதிகமான லாபத்தை அது கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் போய் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. எந்த இதையும் யோசிக்காமல் நீங்கள் வாங்கியிருந்தால் தான் இப்படி வாங்கியிருக்க முடியும். அதனால் வந்து ஓவர் வேல்யூ ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசனை பண்ணிக்கோங்க. ஸ்விங்க்கு வாங்குறதா இருந்தால் ஒரு குறிப்பிட்ட அளவு ஸ்டாப் லாஸ் வச்சு வெளியில் வந்துடுங்க. லாங் டேர்முக்கு வாங்குறதா இருந்தால் ஓவர் வேல்யூ ஸ்டாக் பக்கமே போகாதீங்க. இதை ஏறி முடிச்சிருச்சு ஆல்ரெடி. அதுக்கப்புறம் நீங்கள் போய் சிக்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய நஷ்டத்தில் இருப்பீங்க. இதில் ரெண்டு நஷ்டம், ஒன்று பண நஷ்டம், இன்னொரு கால விரயம். உங்களுக்கு எவ்வளோ காலம் வீணாயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ ரெண்டு மூணு வருஷமாக. வேறு எந்த கம்பெனிலையும் முதலீடு பண்ணாமல் உங்கள் பணம் போய் உள்ளே மாட்டிருச்சு. இதுதான் நீங்கள் ஒரு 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 மணி நேரம் சிந்திச்சிருந்தீங்கன்னா மூணு வருஷத்தோட மூணு வருஷத்தை சேவ் பண்ணியிருக்கலாம். அதனால் ஒரு பங்கை வாங்குறதுக்கு முன்னாடி ஓவர் வேல்யூவாக இருக்க பங்கை எப்பயுமே போய் வாங்காதீங்க. இந்த சீப்பான உள்ள வேல்யூவில் இருக்க பங்கை வாங்குறதுல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, அது என்ன தான் இறங்குனாலும் அதிகபட்சமாக இறங்காது. ஏன்னா ஆல்ரெடி இது இறங்கி முடிச்சிருச்சு. அதில் வந்து ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டு நல்லா இல்லாதனால தான் அது இறங்கியிருக்கும். அதே சமயம் அடுத்த குவார்ட்டர் அது அதுக்கு அடுத்த குவார்ட்டரில் கொஞ்சம் லாபம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கூட அது நல்லா ஏறும். இதுதான் அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இதை மாதிரி கம்பெனிகள் என்ன தான் லாபம் காமிச்சாலும் ஏறாது. ஏன்னு கேட்டால் ஓவர் வேல்யூ. நீங்கள் எவ்வளோ லாபம் வந்து என்ன செய்ய கம்பெனிக்கு வேல்யூஷன் சீப்பாக இல்லையா? அப்போ பொதுவாக விரும்ப மாட்டாங்க. ஒரே ஒரு குவார்ட்டர் அடி வாங்கினாலே போதும், பங்கு கீழே வந்துடும். இந்த ஓவர் வேல்யூ ஸ்டாக்கில் ஒரு பயமே அதுதான். இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு இருந்த பங்கு ஒரே ஒரு குவார்ட்டர் சரியில்லைன்னா லாபம் அப்படியே கீழே வந்துடும். அந்த சீப்பான உள்ள வேல்யூவில் இருக்க பங்கை நீங்கள் வாங்கியிருக்கும் போது ஒரு குவார்ட்டர் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், கீழே போகாது. நீங்கள் வேணால் கவனித்து பாருங்கள். அது என்ன பண்ணும், கொஞ்சம் டிப் ஆகிட்டு திரும்ப ஏற ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஆல்ரெடி அது ஓவர் கீழே வேல்யூவேஷன் சீப்பாக தானே இருக்குது. அதனால் இதுதான் ஓவர் வேல்யூ ஸ்டாக்கை எப்பயுமே வாங்கிடக்கூடாது. ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி அதுக்கான காரணத்தை பார்க்கணும். இதை ஏன் நம்ம வாங்கணும், இதை விட பெஸ்ட்டு கம்பெனி எதாக இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கணும். நல்ல நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தை நீங்கள் செலக்ட் பண்ணது நல்ல விஷயந்தான். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அத்தியாவசியமான கெமிக்கல். அதே நேரத்தில் நீங்கள் வாங்கின விலை தான் எப்பயுமே யோசிக்கணும். நிறுவனத்தை பற்றி யோசிக்கிறத விட விலை, இந்த விலைக்கு இது பெறுமா அப்படின்றத பார்க்கணும். அதனால் இனிமேல் வந்து இதில் இது ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க. நிறையா பேர் இதில் மாட்டியிருப்பீங்க. ஆனால் ஏன்னா இது வந்து ரொம்ப ஐம்பது சதவீதம் இறங்கியிருக்கு. அதனால் வந்து இனிமேல் எந்த நிறுவனத்தை வாங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் பரிசீலனை பண்ணி முடிவெடுங்க. ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற மணியை வீணாக்கிறாதீங்க. இதுதான் என்னோட ஒரு சின்ன யோசனை. செப்டம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளி இறங்கி எண்பத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போதில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி அறுபத்தாறு புள்ளி இறங்கி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி இறங்கி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. மிகப்பெரிய அளவில் விற்பனை பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப டேஞ்சராக இருக்குது. ரொம்ப கவனமாக தான் மார்க்கெட்டில் இருக்கணும். அதே சமயம் சீப்பான வேல்யூவில் இருக்க பங்குகளை இப்போ தான் நம்ம வாங்க முடியும். அப்புறம் வெளிநாட்டு உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஐயாயிரத்தி நூற்றி மூணு கோடிக்கு வாங்கி அதை விட கொஞ்சம் அதிகமாக வாங்கி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. கிஃப்ட் நிஃப்டி சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற கிஃப்ட் நிஃப்டி முப்பத்தோரு புள்ளி இறங்கி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு அதாவது இன்றைக்கி மார்க்கெட்டு கொஞ்சம் ஸ்லைடு நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு ஜீரோ புள்ளி ரெண்டு பைசா அதிகரித்து எண்பத்தெட்டு ரூபா அறுபத்தேழு பைசாவில் இருக்குது. கோல்டு பத்து gram M C X gold pure gold twenty four carat சுத்தமான தங்கம் பத்து கிராம் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இருபத்தோரு புள்ளி அதிகமாகிருக்கு. ஆனால் இன்றைக்கி மொத்தத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சில்வர் வந்து இப்போ ஒரு கிலோ பியூர் சில்வரு ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா, முப்பத்தோரு ரூபா இறங்கி பத்து ஒரு கிலோ சில்வரு. அப்புறம் ஆபரண தங்கத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆபரண தங்கம் ஒரு கிராம் சென்னையோட விலை பார்ப்போம். ஜிஎஸ்டி சேர்க்காம செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா இருக்குது. தொண்ணூறுரூவா இறங்கியிருக்கு. தொண்ணூறுரூவா இறங்கி பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு. இது வாங்குகிற விலையில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். இன்னும் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.